ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கம் பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம். சிங்கம் வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இருக்குது. எல்லாருக்குமே வந்து 900 வந்து தாண்டி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த 3-4 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா முதல்ல 450 சிங்கம் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷ கணக்குப்படி வந்து பார்த்திங்கன்னா 900க்கும் மேலே வந்து சிங்கங்கள் வந்து பரவி இருக்குது. இதில் வந்து எல்லா அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிர்காடுகள் மட்டும் கிடையாது, வெளிப்பக்கமும் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா சிங்கங்கள் வந்து இருக்குது. முன்னால் வந்து கிர்ல மட்டும்தான் இருந்தது, இப்போ கிர் மட்டும் கிடையாது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோமநாத் பக்கத்தில் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாவு நகர், இப்படி வந்து எல்லா நகருமே வேகமாக வந்து அந்த சிங்கம் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. சில இடத்துல சிங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறவங்க கூட வந்து பழகி வந்து இருக்குது. ராத்திரி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே, அதாவது ஊருக்குள்ளே வந்து கூட்டம் கூட்டமாக வந்து கிராமங்களுக்குள்ளே வந்து வருது. அந்த கிராமங்களில் உள்ள சிங்கங்களுக்கும் அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த கிர்காடுக்குள்ள சிங்கங்களுக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்குது அப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே இருக்கிறதே இந்த சிங்கங்கள் என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கிற மானில் பல வகையான மான்கள் இருக்குது. அந்த மான்களை வந்து அடித்து சாப்பிட்டுட்டு அங்கே தான் வந்து இருக்குது. ஆனால் இந்த வெளியில் இருக்க சிங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றி அதுக வந்து பார்த்தீங்கன்னா மான்கள் கிடைக்காது அப்படின்னால அங்கங்கே இருக்கிற குளம், குட்டை, அப்புறம் வயக்காடு, அப்புறம் காடு, அந்தந்த காடுகள்லாம் அங்கங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக அதுக்கு பிடிச்சது அப்படின்னா அந்த வயல்வெளிகள், குளத்து பக்கத்தில் அப்படி சொல்லி அங்கங்கே அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கி பழகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அங்கே வெளியில் இருக்க சிங்கங்கள் வந்து இப்போ வேகமாக பரவிட்டு இருக்கு. மக்களும் சரி பயமில்லாமல் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ நாய் மாதிரி நம்ம தள்ளி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போகிற மாதிரியே சில சிங்கங்கள் தான் வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி வந்து போகுது. அப்போ வந்து தள்ளி எல்லாருமே நிற்கிறாங்க. அது போகிறத வந்து நம்மளாலே வந்து பார்க்க முடியாது. சர்வசாதாரணமாக நம்ம வந்து தெருக்களெல்லாம் நாய் இருக்கிற மாதிரி அங்கே சிங்கங்கள் நிறைய இடத்துல உட்காந்துருக்கு. மக்களை எதுவுமே வந்து பண்ணாது. மக்களை அதை கண்டு பயப்படுறது வந்து கிடையாது. இப்போ நேற்று கூட ஒரு வீடியோ வந்து வைரலாக வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் தொழிற்சாலை இருக்குது. அதை வந்து வெளியில் வந்து எதுக்காக வந்தார் தெரியல, வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சிங்கங்கள் இருக்கிற இடத்துல ராத்திரி நேரத்தில் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மிருகங்கள் இருக்கிற இடத்துல சாயந்தரத்துக்கு மேலே வந்து வரக்கூடாது. ஆனால் அவர் வந்து வெளியில் வந்திருக்காரு. என்ன காரணம் தெரியல. நடுவில் ஒரு ரூம் மாதிரி இருக்கிறனால பார்க்கல. அந்த பக்கம் ஒரு சிங்கம் வந்துகிட்டு இருக்கு, இந்த பக்கம் இவர் வராரு. இவர் ரோட்டுக்கு வராரு, எதிர எதிர ரெண்டு பேரும் சந்திச்சிடறாங்க. சிங்கம் வந்து இவரை பார்த்தாரு, இவர் சிங்கத்தை பார்த்தாரு. அப்படியே வந்து பதறி அடித்து அவர் உள்ளே ஓடி வராரு. அதே சமயம் சிங்கமும் வந்து தலை தெறிக்க அந்த பக்கம் சிங்கம் வந்து போகுது, இந்த பக்கம் இவர் ஓடி வராரு. நல்ல வேளை சிங்கம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பசியாக இருந்தால் தான் வந்து ஆளை அடிக்கும். ஆனால் அது சிங்கம் வந்து பயந்து ஓடிடுச்சு. இவருக்கு எதுவுமே ஆகலை. இவர் ஓடி வந்தவர் அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டார். என்ன காரணத்துக்காக வெளியில் வந்தார் அப்படின்னு தெரியல. ஒரு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மிருகங்கள் இருக்கிற இடத்துல நம்ம வெளியில் வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்போ வெளியில் வர்றது வந்து ரொம்ப ஆபத்தானது. இல்லை ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் நம்ம வெளியில் வர்றது ரொம்ப, அதுவும் இல்லாமல் நாய்கள்லாம் வந்து பயங்கரமாக வந்து கத்தியிருக்கு. ஆனால் அதை அலட்சியப்படுத்திட்டு இவர் வந்து அதை கவனிக்காமல் போயிருக்கார். நாய் வந்து பயங்கரமாக கத்திச்சு அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு அர்த்தம். சமீபத்தில் வந்து ராந்தம்பூர் வந்து நான் போயிருந்தேன். அப்போ வந்து ஹோட்டலில் வந்து தங்கியிருந்தோம். அது வந்து மலைக்கு பக்கத்தில், காட்டுக்கு பக்கத்தில் அந்த ஹோட்டல் என்ன அப்படின்னா, ஹோட்டல் வாசலில் வந்து பார்த்திங்கன்னா ராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா கழுதைப்புலி அப்புறம் வந்து எல்லாமே வரும். நேற்று கூட வந்து கழுதைப்புலி வந்துச்சு அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன். ராத்திரி 1 மணிக்கு வந்து கண் முழிச்சிருச்சு. ஏன் முழிச்சிருச்சு அப்படின்னா பயங்கரமான நாய், ஒரு நாய் ரெண்டு நாய் இல்லை, ஒரு கூட்டமே ஒரு 10-20 நாய் குலைச்ச சத்தம் கேட்டுது. சரி கதவை திறந்து பால்கனியை பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் வந்து பயமாக இருந்துச்சு. ஏன்னா பால்கனியை திறந்து நம்ம வந்து பார்க்குறோம், வேறு ஏதாவது வந்து வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து உள்ளே வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் நான் பார்க்கவே இல்லை ரொம்ப நேரம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கொஞ்சமாக ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா உடனே வந்து கழுதைப்புலி தான் வந்து அந்த வழியாக போயிருக்கும். அவர் சொன்னார், கழுதைப்புலி இந்த வழியாக வந்து டெய்லியே போகும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போகலை. கொஞ்சம் சத்தம் அடங்கின பிறகு லேசாக திறந்து வந்து எட்டி வந்து பார்த்தேன். அது அந்த பக்கம் வந்து அப்போ வந்து சத்தம் போயிடுச்சு. அந்த 1-2 நாய் தான் குறைச்சி போயிடுச்சு. என்ன போச்சு அப்படின்னு வந்து தெரியல. அதனால் நாய்கள் குறைச்சிது அப்படின்னா நம்ம வந்து ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். எப்போவுமே நாய்கள் குறைக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்து போகக்கூடாது. அப்போ அங்கே ஏதோ ஒன்று வருது அப்படின்னு வந்து தெரியும். இப்போ ராந்தம்பூர் அப்படிங்கிறது ரொம்ப மறக்க முடியாது. கண்டிப்பாக எல்லாருமே போனோம். அதுவும் நாங்கள் தங்கியதை கூட மலைகள் பக்கத்தில் வந்து இருந்தது. அந்த ஓனரை கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியாக அந்த புலி கூட வந்து பார்த்திங்கன்னா முன்னால் இப்போவே வந்து வீடுகள் எல்லாம் காடு மாதிரி தான் இருக்குது, காட்டை ஒட்டி தான் இருக்குது. சாப்பாடெல்லாம் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து அவர் புலி வந்து தாக்கியிருக்கு. அப்போ வந்து பேப்பர் அதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. 20 வருஷத்துக்கு முன்னால் அவருக்கு வந்து வருவார், அவர் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பார்த்தோம். அப்போ வேலை நடந்ததுனால வந்ததால் முகத்தில் அப்படி கை கால் எல்லாமே அவருக்கு காயமாக வந்து இருந்தது. பயங்கரமாக புலி தாக்கினா எப்படியோ அவர் பிழைச்சிட்டாரு. ஆனால் இன்றைக்கும் அவர் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து இன்றைக்கும் அவர் வந்து நல்லா இருக்கார் சொன்னார். அதனால் என்றைக்குமே வந்து பார்த்தா நாய்கள் குலைச்சா அலட்சியமாக வந்து இருக்கவே கூடாது. நம்ம வந்து பார்க்கணும். ஓகே. இப்போ ராத்திரியில் வந்து நாய்கள் குலைச்சா நான் ஏன் பார்க்கல அப்படின்னா எனக்கு வந்து பயமாக இருந்தது. ஏன்னா மாடியில் தான் இருக்கோம், 2வது மாடி தான் இருந்தாலும் ஒருவேளை சிறுத்தை ஏதாவது வந்துருச்சுன்னா மேலே வந்து வந்துருமோ அப்படி சொல்லிட்டு பயந்து போய் தான் நான் வந்து கதவே திறக்கலை, பார்க்கவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாய்கள் குரைக்கிற வந்து சத்தம் கேட்டது. அதாவது காட்டை ஒட்டி இருக்கிறவங்க என்றைக்குமே நாய் குரைக்குது அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்தாதீங்க. ஏன்னா நாய்கள் குரைச்சா கண்டிப்பாக ஏதோ ஒரு மிருகம் வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். நாய்க்கு வந்து எதுவுமே வந்து தெரியும். வர சிங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியில் வர சிங்கங்களுக்கும் உள்ளே வர சிங்கங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ கிராமங்களில் வர ஆடு மாடு இந்த கால்நடைகள்லாம் வந்து அடித்து வந்து சாப்பிடுது. காட்டுள்ள அங்கே வந்து மான் வந்து கடிச்சிருக்கு அந்த சிங்கத்துக்கு. இந்த பக்கம் சிங்கம் வந்து இதை வந்து கடிச்சு இப்படி மனிதர்களோட ஒட்டி வாழ்கிறது அப்படி பார்க்கும்போது நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. ராத்திரி நேரத்தில் ஒரு படையோடு வந்து கிளம்பி கிராமம் ஃபுல்லாகவே வந்து அங்கே இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்குது. சில இது நாயை கூட வந்து துரத்துது. நிறைய மாடுகள் நிற்குது. மாடெல்லாம் பயந்து ஓடுது. மாடு ஆடு இதெல்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இன்ஸ்டாகிராமில் இதை பற்றிய நிறைய வந்து வீடியோக்கள்லாம் வருது. நமக்கே பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. அதுமாதிரி மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூட்டரில் போகும்போது தள்ளி வந்து நிற்கிறாங்க. எல்லாம் கூட்டமாக கிராஸ் பண்ணி போகுது. எப்படி இந்த சிங்கங்கள் இவ்வளோ இருக்கும்போது கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு நமக்கு மனிதர்கள் கூடயே ஒட்டி வந்து சில சிங்கங்கள் வாழுது. ஆனால் காட்டுக்குள்ளே இருக்கிற சிங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சஃபாரி வந்து கண்டிப்பாக போய் பார்க்கலாம். வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்கும்னு எல்லாருமே வந்து சொன்னாங்க. வாய்ப்பு கிடைக்கல, கண்டிப்பாக நானும் பார்க்கணும்னு நினச்சிருக்கேன். முதல்ல லைஃப்பில் அந்த ரேந்தம் ஃபுல்லாக பார்த்தேன். ஆனால் வந்து அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னால் மொதல் நாள் வந்து பார்த்ததுல ஒரு 2 புலி வந்து பார்த்துட்டோம். மொதல் நாள் வந்து அதிர்ஷ்டம் இருந்தது. ரெண்டாவது நாள் வந்து காட்டுக்குள்ளே போனதில் மழை வந்து அதிகமாக மொதல் நாள் மெயினில் போனோம் கிடச்சிது. ஆனால் ரெண்டாவது தடவை போகிற அந்த பாதையில் மழை வந்து அதிக அளவில் பெஞ்சதுனால சிங்கங்கள் புலிகள் வந்து பார்க்க முடியலை, எதுவுமே பார்க்க முடியல. ஒரு குரங்கு. ஆனால் அந்த காட்டுக்குள்ளே போகும்போது ரொம்ப பயமாக இருந்து எந்த நேரத்தில் எந்த மிருகம் வரணும், இங்கே பேசக்கூடாதுன்னு சொன்னால் கரடி வந்துருமோ, புலி வந்துருமோ, அது வந்துருமோன்னு சொல்லிட்டு பயத்தில் நடுங்கி போய் நம்ம உட்காந்துருக்கோம். அப்போ வந்தால் கூட ஓட முடியாது. ஏன்னா மழை சகதி சேறு அந்த இடத்துல வந்து இந்த கார் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து ஜீப்பை ஓட்டவே முடியல. ரொம்ப ஸ்லோவாக வந்து போகுது. ஓடி வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட முடியாது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே இந்த காட்டுக்குள்ளே போன இது வரையும் பார்த்ததே கிடையாது. ரொம்ப த்ரில்லான அனுபவமாக இருந்தது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து போகணும். இன்னொரு தடவை கூட போகணும் ஆசையாக இருக்குது. சரி 2 வருஷம் கழித்து போகலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஹோட்டலில் தான் விலை அதிகம். 2 நாளைக்கு 15,000 ரூபா வந்து வாங்கியிருக்காங்க. ஏன்னா ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேளை மட்டும் தான் சாப்பாடு தந்தாங்க. மற்றபடி நம்ம தான் காசு கொடுக்கணும். ஆனால் 2 நாளைக்கு 15,000 அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொன்னோம். ஏன்னா 2 ரூம் நாங்கள் வந்து எடுத்திருந்தோம். விலை வந்து அதிகமாக தான் வந்து இருந்தது. ஏன்னா அங்கே எல்லாருமே வந்து காட்டை ஒட்டி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வசதியும் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து போகணும். அதனால் எப்போவுமே காடு பக்கம் உள்ளவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நாய்கள் குறைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கவனமாக தான் இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தகவல்கள்லாம் வந்து நான் அந்த சேனலில் சொல்லலாம்னு நினச்சேன். பாருங்கள். நன்றி, வணக்கம்.